வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
சென்னையில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த மாதம் சோதனை நடத்தினர். இதன்பின் கொள்முதல், விற்பனை போன்றவற்றின் வாயிலாக 1000 கோடி ரூபாய் அளவிற்கு ஊழல் நடந்ததாக அமலாக்கத்துறை சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டது. இது தொடர்பாக சென்னை ஐகோர்ட்டில் வழக்கு விசாரணை நடந்து வந்தது. இதற்கிடையே டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை தொடர்பான வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து வேறு மாநிலத்திற்கு மாற்றக் கோரி தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது டாஸ்மாக் வழக்கு விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் தலையிட மறுப்பு தெரிவித்துவிட்டது. டாஸ்மாக் விவகாரத்தில் உயர்நீதிமன்றமே முடிவு செய்யட்டும் என நீதிபதிகள் தெரிவித்தனர். இதை அடுத்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவை தமிழக அரசு திரும்ப பெற்றது. இதே டாஸ்மாக் வழக்கு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நேற்று தமிழக அரசுக்கு சரமாரி குட்டு விழுந்தது. டாஸ்மாக் வழக்கு விசாரணைக்கு வந்தபோதே உச்சநீதிமன்றத்திற்கு செல்வதாக கூறியிருந்தால் விசாரணைக்கு பட்டியலிட்டு இருக்க மாட்டோம் என தமிழக அரசுக்கு சென்னை ஹைகோர்ட் கண்டனம் தெரிவித்துள்ளது. சென்னையில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அமலாக்கத்துறை எதிராக சென்னை ஹைகோர்ட்டில் தமிழக அரசு மற்றும் டாஸ்மாக் நிர்வாகம் சார்பில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் MS Subramaniam, K. Rajasekar அடங்கிய புதிய அமர்வு விசாரித்தது. இந்த வழக்கை சென்னை ஹைகோர்ட்டிலிருந்து வேறு மாநிலத்திற்கு மாற்றக் கோரி தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் ஹைகோர்ட்டில் நேற்று மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது டாஸ்மாக் வழக்கில் உயர்நீதிமன்றத்தை இழிவுபடுத்துவதா என சென்னை ஹைகோர்ட் நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். இதற்கு மாநில அரசின் உரிமைக்காக ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தோம், அதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது என அரசு தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. இதை அடுத்து பேசிய உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வழக்கு விசாரணைக்கு வந்தபோதே உச்சநீதிமன்றத்திற்கு செல்வதாக கூறியிருந்தால் விசாரணைக்கு பட்டியலிட்டு இருக்க மாட்டோம். குறைந்தபட்சம் நீதிமன்றத்திற்காவது நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும். பொது நலனுக்காக மனு தாக்கலா, சில டாஸ்மாக் அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக மனு தாக்கலா என்று சரமாரியாக தமிழக அரசுக்கு குட்டு மேல் குட்டு வைத்தனர். கவர்னர் குறித்த உச்சநீதிமன்ற கருத்துக்கு ஆளுநர் பதவி விலகுவாரா என்று கேள்வி கேட்கும் கோமான்கள் தமிழக அரசை உயர்நீதிமன்றம் சாடியுள்ளதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பதவி விலகுவாரா என்று நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மசோதாக்கள் ஒப்புதல் அளிப்பது குறித்து கவர்னர் ஒரு மாதத்தில் முடிவெடுக்க வேண்டும் என தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தமிழக கவர்னரால் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளித்தும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. கவர்னருக்கு எதிராக தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு குறித்து சட்டசபையில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை தமிழகம் பெற்றுள்ளது என தெரிவித்தார்.
நீட் நுழைவுத் தேர்வை ரத்து செய்வது குறித்து திமுக அரசு நாடகம் நடத்தி வருகிறது. இது தொடர்பாக மாநில அரசு கூட்டும் அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணிப்போம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் EPS கூறியுள்ளார். நேருவின் சகோதரர்கள் மற்றும் அவரது மகன் பங்குதாரர்களாக உள்ள TVH குழுமம் கட்டுமான தொழிலில் ஈடுபட்டு வருகிறது. காற்றாலை மின் உற்பத்தியிலும் நேருவின் குடும்பத்தினர் ஈடுபட்டுள்ளனர். இவர்கள் சம்பந்தப்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை பரபரப்பாக சோதனை நடத்தியது. இந்நிலையில் அமைச்சர் நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனை அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று விசாரணைக்காக அழைத்து சென்றது முக்கியத்துவம் பெறுகிறது. கட்சி வேற, கொள்கை வேற, ஆனால் நானும் அண்ணாமலையும் அண்ணன் தம்பி இல்லை என்றாகிவிடுமா என்று கூறியுள்ள நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், இப்போது திமுகவை கோட்பாட்டளவில் எதிர்க்கிறோம். 99 பேர் என் சொந்தக்காரனாக இருக்கிறான். எல்லாருடன் சண்டை போடுறதா? அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது. அரசியல் கோட்பாட்டிலிருந்து மனித உறவுகளை பிரித்து பார்க்க முதலில் கற்றுக்கொள்ளுங்கள் என்றார். மேலும் கூட்டணி பற்றிய கேள்விக்கு இன்னும் 6 மாதங்கள் பொறுமையாக இருங்கள் என்றார். சமையல் எரிவாயு விலை உயர்வை கண்டித்து ஆன்லைனில் அறிக்கை வெளியிட்டுள்ள தவெக தலைவர் விஜய், பொய் வாக்குறுதி அளித்து மக்களை ஏமாற்றி வாட்டி வதைப்பதில் ஒன்றிய பாஜக அரசும் திமுக அரசும் இணைந்த கைகளாகவும் இரட்டை குழல் துப்பாக்கியாகவும் செயல்படுகின்றன என்று குற்றம் சாட்டியுள்ளார். அறுபடை வீடுகளில் 23ஆம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா ஏப்ரல் 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10 நாட்கள் இந்த விழா நடைபெறும். விழாவின் முக்கிய அம்சமாக முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை கல்யாண வைபவம் ஏப்ரல் 11ஆம் தேதியும், பங்குனி உத்திர திருத்தேரோட்டம் அன்றைய தினம் மாலை 4:30 மணிக்கு நடைபெறுகிறது. ஏப்ரல் 14ஆம் தேதி பங்குனி உத்திர திருவிழா நிறைவடைகிறது. பங்குனி உத்திர விழாவை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு தினமும் சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு பழனி கோவிலில் ஏப்ரல் 11 முதல் 13ஆம் தேதி வரை கட்டண தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. சிறு குறு தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் வகையில் வழங்கப்பட்டு வரும் பிரதம மந்திரி முத்ரா யோஜனா திட்டத்தின் கடன் வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தால் பயனடைந்தவர்களை டில்லியில் நேரு சந்தித்து பேசிய பிரதமர் மோடி, எந்த உத்தரவாதமும் இல்லாமல் நாட்டு சாமானிய மக்களுக்கு 33 லட்சம் கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டுள்ளது. இன்று இந்திய இளைஞர்களிடம் தொழில் முனைவோர் திறன்கள் உள்ளன. அவர்களுக்கு ஒரு சிறிய உதவி கிடைத்தால் மிகப்பெரிய பலன்களை அடைகின்றனர். முத்ரா யோஜனா திட்டத்தில் அதிகபட்ச எண்ணிக்கையிலான பெண்கள் கடன் பெற்றுள்ளனர். மேலும் அவற்றை விரைவாக திருப்பி செலுத்துபவர்களாகவும் உள்ளனர். நாட்டின் இளைஞர்கள் அனைத்து துறையிலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என பெருமிதம் தெரிவித்தார். இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸ் வங்கதேசத்தை பயங்கரவாத நாடாக மாற்றிவிட்டார். விரைவில் நாடு திரும்புவேன் என வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா சபதம் விடுத்துள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.